இந்தியாவின் செல்வாக்கு மிக்க குழுமத்தில் ஒன்று டாடா குழுமம். இரும்பு முதல் சாப்ட்வேர் வரை வரை, ஹோட்டல்கள் முதல் ஆட்டோமொபைல்கள் வரை டாடா குழுமம் இல்லாத தொழில் இல்லை எனக் கூறுமளவுக்கு பரந்த நிறுவன வலையமைப்பை கொண்டது டாடா. இந்த நிலையில் ரத்தன் டாடாவின் தம்பி ஜிம்மி டாடா குறித்த செய்தி வெளியாகி வைரலாகி வருகிறது. You Jimmy Tata. தற்போது எண்பது வயதாகும் ஜிம்மி டாடா மும்பையின் கொலாபாவில் உள்ள ஹாம்ப்டன் கோர்ட்டின் ஆறாவது மாடியில் ஒரு சாதாரண இரண்டு படுக்கையறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறார். நேவல் டாடா மற்றும் அவரது முதல் மனைவி சோனி கமிஷரியட் ஆகியோருக்கு பிறந்த ஜிம்மி மற்றும் ரத்தன் குழந்தை பருவத்தில் நெருக்கமானவர்களாகவே இருந்தனர். Who Jimmy Tata திருமணம் செய்து கொள்ளவில்லை. மொபைல் போன் கூட பயன்படுத்துவதில்லை என்று கூறப்படுகிறது. டிஜிட்டல் கவனச்சிதறல்களைத் தவிர்த்து அதிக நேரம் புத்தகங்கள், செய்தித்தாள்களை வாசிப்பதை விரும்புகிறார். அரிதாகவே வெளியில் வருகிறார். மிக குறைவான மக்களை சந்திப்பதாக கூறப்படுகிறது. Ratan Tata Jimmy Tata. Ratan Tata Jimmy Tata. Tata Motors, Tata Steel, Tata Consultancy Services, T C S, Tata Power, Tata Chemicals, Indian ஹோட்டல்கள் உள்ளிட்ட பல டாடா குழும நிறுவனங்களில் கணிசமான பங்குகள் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு தனது தந்தையின் மறைவுக்குப் பிறகு அவர் ஏற்றுக்கொண்ட சர் ரத்தன் டாடா அறக்கட்டளையின் அறங்காவலராகவும் பணியாற்றுகிறார்.